Studio. Snow Music Studio.
பேரறிஞர் அண்ணா ஐம்பத்து ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு கழக தேர்தல் பிரிவு செயலாளர் குமரேசன் தலைமையில் கழக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ஆவின் அண்ணாசாமி, கழக இறை தெய்வம் புரட்சி தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர் ஆறுமுகசுவாமி, கழக இளைஞர் பாசறை பொருளாளர் த முருகன், வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் ஞானசங்கர் ஆகியோர் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். திருநெல்வேலி மாநகர் மாவட்ட சட்டமன்ற தொகுதி பொதுக்குழு உறுப்பினர்கள் பாளையங்கோட்டை பொன்னுச்சாமி, திருநெல்வேலி கா ஆறுமுகம், திருநெல்வேலி மாநகர் மாவட்ட சார்பு அணி செயலாளர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மன்றம் பேச்சிமுத்து பாண்டியன், இதய தெய்வம் அம்மா தொழிற்சங்க பேரவை சிவனு பாண்டியன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு சீனிக்குமார், வழக்கறிஞர் பிரிவு வழக்கறிஞர் சே உச்சிமகாளி, அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி மந்திரமூர்த்தி, மருத்துவர் அணி ஆசிர்வாதம், இலக்கிய அணி வெள்ளக்கண்ணு, மாணவர் அணி கீர்த்திகா ராமசாமி, தகவல் தொழில்நுட்ப மகளிர் பிரிவு ஜீனத்ராணி, வர்த்தக அணி சுப்சல்குமார், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு பிரிவு பாலாஜி, திருநெல்வேலி மாநகர் மாவட்டம் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட தலைவர் பூல்பாண்டியன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.